கைலாய மலையின் அருகே யுகங்களுக்கு முன் அரக்கர் வேந்தன் இராவணனால் கட்டப்பட்ட ஒரு சிவன் கோவில் இருந்தது. காலப்போக்கில் அது அடர்ந்த வனத்திற்குள் மறைந்து போனது. தெய்வீக ரகசியங்கள் நிறைந்த அந்த ஆலயத்தை தேடிச் சென்றவர்கள் எவரும் திரும்பியதில்லை. பல ஆண்டுகள் கழித்து அக்னிவேஷ் என்ற முனிவர் தனது கடும் தவத்தின் போது சிவனின் அருளால் ஒரு கனவை கண்டார். அந்த கனவில் காலத்தால் மறைக்கப்பட்ட அந்த புராதன கோவில் அவருக்கு காட்சியளித்தது. தெய்வீக அழைப்பை உணர்ந்த அக்னிவேஷ் தன் பயணத்தை தொடங்கினார். அவர் அந்த கானகத்திற்குள் நுழைந்த போது அதிசயங்கள் நிகழ்ந்தன. ஒரு தெய்வீக ஒளி அவருக்கு வழிகாட்டியது. மான்களும் மயில்களும் அவரை கண்டதும் பயந்து ஓடாமல் மரியாதையுடன் தலைவணங்கின. வழியெங்கும் இருந்த கற்களில் பிரகாசமான சமஸ்கிருத எழுத்துக்கள் தோன்றி மறைந்தன. நீண்ட பயணத்திற்குப் பிறகு பாசிகளும் வேர்களும் மூடிய அந்த பழமையான கோவிலை அக்னிவேஷ் கண்டார். அதன் வாயிலில் நீல நிற நெருப்புச் செதில்களுடன் உருகிய நீலக்கற்களைப் போன்ற கண்களுடன் ஒரு பிரம்மாண்டமான தெய்வீக பாம்பு காவலாகச் சுருண்டு கிடந்தது. அதன் உடலிலிருந்து தெய்வீக ஆற்றல் பரவியது. அக்னிவேஷ் அஞ்சவில்லை. தன் கைகளை கூப்பி வேத மந்திரமான ஸ்ரீ ருத்ரத்தை கம்பீரமாக உச்சரிக்கத் தொடங்கினார். அவரது வாயிலிருந்து வேத ஆற்றல் அலைகளாக பரவியது. அதை கேட்ட அந்த பாம்பு மெதுவாக தன் தலையை தாழ்த்தி அவரை வணங்கியது. அந்த நொடியில் கோவிலின் உள்ளிருந்து ஒரு பேரொளி எழுந்தது. அங்கே மிதக்கும் சிவலிங்கத்தின் மேல் பிறைச்சந்திரன் சூடி நெற்றிக்கண் ஒளிர கையில் திரிசூலம் ஏந்தி SIVAPERUMAL காட்சியளித்தார். அவரது கண்கள் கருணையையும் எல்லையற்ற சக்தியையும் ஒருங்கே கொண்டிருந்தன. சிவன் புன்னகையுடன், அக்னிவேஷ், இந்த கோவில் மீண்டும் காலத்தின் உறக்கத்திற்குச் செல்லும். ஆனால் நீ ஆன்ம விழிப்பு பெற்றுவிட்டாய் என்றார். அக்னிவேஷ் கண்களை திறந்து பார்த்தபோது கோவிலும் சிவனும் மறைந்திருந்தனர். அவர் மீண்டும் விடியற்காலையின் வனத்தின் விளிம்பில் நின்று கொண்டிருந்தார். ஆனால் அவரது கையில் ஒரு தெய்வீக ருத்ராட்சம் இருந்தது. அதிலிருந்து துளி துளியாக தேவலோக தேன் வழிந்து கொண்டிருந்தது. அதுவே அவர் பெற்ற ஞானத்தின் சாட்சியாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி தெய்வீக கதையை தெரிஞ்சுக்க உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.